வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தபால் சேவை மூலம் தேசிய பிறப்புச் சான்றிதழ் வழங்க திட்டம். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவுக்கு பிணை. பேராறு நீர்த்தேக்கத்தில் இறந்து கரையொதுங்கும் மீன்கள், வவுனியா மக்களுக்கான அவசர எச்சரிக்கை. இலங்கையில் கொலைகளை செய்பவர்கள் துபாயில் தஞ்சம், தலைமறைவாகியுள்ள 15 பேர். தவறை உணர்ந்த செல்வம் எம்பி. இனி விரைவான செய்திகள். இலங்கை தபால் சேவை மூலம் தேசிய பிறப்புச் சான்றிதழ்களை நேரடியாக வழங்குவதற்கான திட்டத்தை இன்று ஆரம்பித்துள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்தினவின் தலைமையில் கம்பஹா மாவட்ட செயலகத்தில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இது உத்தியோகபூர்வ ஆவணங்களின் பாதுகாப்பான மற்றும் திறமையான விநியோகத்தை மேம்படுத்த பதிவாளர் நாயகம் திணைக்களமும் தபால் அலுவலகத்துக்கும் இடையிலான கூட்டு முயற்சியை குறிக்கின்றது. தற்போது 2021 ஜனவரி 1ஆம் தேதிக்கு பின்பு பிறந்த குழந்தைகளுக்கு வழங்கப்படும் பிறப்புச் சான்றிதழ்களை உள்ளடக்கியுள்ளது. இது பொதுமக்களுக்கு விரைவான மற்றும் நம்பகமான சேவையை உறுதி செய்யும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த முயற்சியை ஒரு வரலாற்று மைல்கல் என்று அமைச்சர் அபயரத்தின பாராட்டியுள்ளார். இந்த சேவையை நாடு தழுவிய அளவில் விரிவுபடுத்துவதற்காக தபால் அலுவலகத்தினுடன் ஒரு முறையான புரிந்துணர்வு ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்திடப்படும் என்று குறிப்பிட்டுள்ளனர். கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவுக்கு பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியது. கையூட்டல் ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்ட பின்னரே கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதகரம இது தொடர்பான உத்தரவை பிறப்பித்தார். இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி சபை, சுற்றுலா மேம்பாட்டு பணியகம், இலங்கை விருந்தகங்கள் முகாமைத்துவ நிறுவனம் மற்றும் இலங்கை மாநாட்டு பணியகம் ஆகிய 4 நிறுவனங்களின் ஊழியர்களுக்கான நேரடி மருத்துவ காப்பீட்டிற்கு சட்டவிரோதமான முறையில் ஒரு தரகு நிறுவனத்தை பிரசன்ன ரணதுங்க நியமித்து அந்த தரகு நிறுவனம் மூலம் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்திடம் இருந்து ரூபாய் சுமார் 47.5 லட்சம் ரூபாய் தரகாக பெற்றதாக கூறப்படுகின்றது. இந்த செயலால் இலங்கை காப்புறுதி கூட்டு ஸ்தாபனத்துக்கு இழப்பை ஏற்படுத்தியதாக அவர் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய வாக்குமூலம் வழங்குவதற்கு முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இன்று கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையான நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா மாவட்டத்தின் புதுக்குளம் பேராறு நீர்த்தேக்கத்தில் அதிகளவான மீன்கள் இன்று மாலை தொடக்கம் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றன. வவுனியா மாவட்டத்தின் குடிநீர் தேவையினை பூர்த்தி செய்யும் முகமாக பேராறு நீர்த்தேக்கம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் பெருமளவான மீன்கள் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றன. இது தொடர்பாக வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை தவிசாளர் ப. பாலேந்திரனுக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் குறித்த இடத்திற்கு சென்றதுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் இது தொடர்பாக கலந்துரையாடியிருந்தார்.
மீன்களின் இறப்பிற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் குறித்த நீர்த்தேக்க மீன்பிடியில் ஈடுபடுவதை தற்போதைக்கு தவிர்க்குமாறும் பொதுமக்கள் குறித்த நீர்த்தேக்கத்தில் பிடிக்கப்பட்ட மீன்களை வாங்குவதை முற்றுமுழுதாக தவிர்க்குமாறும் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை தவிசாளர் ப. பாலேந்திரன் அறிவித்துள்ளார். விடயம் தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொலை உள்ளிட்ட குற்றங்களுக்கான இன்டர்போலால் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 82 இலங்கை குற்றவாளிகளில் 15 பேர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. நாட்டின் பாதுகாப்பு படையினர் இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஏற்கனவே இன்டர்போலுக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சிவப்பு அறிவிப்புகளை பெறுபவர்களை நாட்டின் பாதுகாப்பு படையினர் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த அக்டோபர் மாதம் பாதாள உலகில் கைது செய்யப்பட்ட பிரபல போதைப்பொருள் கடத்தக்காரர் லலித் கண்ணங்கராவை விரைவாக நாடு கடத்த துபாய் போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். எனினும் லலித் கண்ணங்கர துபாய் உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளதாக வழக்கு முடியும் வரை இலங்கைக்கு அழைத்து வர முடியாது என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வழக்கு முடிவடைய குறைந்தது 4 மாதங்கள் வரை செல்லலாம். சந்தேக நபர் சார்பாக இலங்கையிலிருந்து வழக்கறிஞர் ஒருவர் துபாய் சென்றுள்ளதாக அந்த அதிகாரிகள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த பாதீடு சிறப்பானது என்று தான் கூறியது தவறு என்பதை தற்போது உணர்ந்து கொண்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அபிவிருத்திக்கு அதிகளவான நிதிகளை ஒதுக்கினாலும் வனவிலங்குகள் மற்றும் வன பாதுகாப்பு திணைக்களங்களின் மோசமான செயல்களால் திறம்பட அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள முடியாது என அவர் குறிப்பிட்டார். 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு விவாதத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றுகையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொருளாதார சிக்கலில் இருந்து மேம்பட வேண்டுமாயின் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டால் மாத்திரமே முதலீட்டாளர்கள் நாட்டுக்குள் வருவார்கள் எனவும் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.